Kavin real estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்தது வந்து பார்த்தீங்கன்னா avadi விஜிஎன்ல ஒரு ஃப்ளாட்டில் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜிஎன் சின்மயா வித்யாலயா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஸ்ப்ரிங் ஃபீல்டு அப்படின்னு சொல்கிற லேஅவுட்டில் தான் நம்ம அந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். விஜிஎன் போட்ட லேஅவுட் இது. விஜிஎனோட அப்பார்ட்மெண்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒரு காம்பேக்டான ஒரு வீடுன்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து இங்கேயே வந்து கார்டன்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு ஃப்ளோருக்கு பத்து வீடு இருக்கும். ஆப்போசிட் ஆப்போசிட் தான் வீடு இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அவங்க, செடியெலாம் போட்டு. ரொம்ப காற்று வசதிக்காக மேலே பண்ணியிருப்பாங்க. இன்னொரு விஷயம் மேலே பார்த்தீங்கன்னா அந்த இதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க எல்லா ஃப்ளோரையும். மேலே வந்து இது fourth floor, top top floor மொத்தம் நாலு ஃப்ளோரு. இது நம்ம பார்க்குறது ஃபோர்த்து ஃப்ளோரு. மேலே வந்து டாப் ரூஃப் எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதில் இந்த புறா தொல்லை இருக்காது. அப்பார்ட்மெண்ட் அப்படின்னாலே புறாக்கள் நிறையா இருக்கும். ஓடிஎஸ் பாருங்கள், மேலேயும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப சேஃபு, புறா தொல்லை இருக்காது. இங்கே நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஈஸ்ட் ஃபேஸிங் வீடு, அறுநூற்றி முப்பத்தொம்போது ஸ்கொயர் ஃபீட் வந்துட்டு பில்டப் ஏரியா. அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து built up area. Two forty four square feet வந்து யூடிஎஸ் வரும். நம்ம உள்ளே வந்து ஒரு சின்ன ஹால் இருக்குது. இதுதான் ஹாலு. சோஃபா போட்டுட்டு நிறைய கபோர்ட்ஸ் எல்லாமே பண்ணி ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. நிறையா டைனிங்காக ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி டைனிங் வந்து இது டைனிங் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து இதை க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நீங்கள் வந்துட்டு இந்த டேபிள்லேருந்து எடுத்துகிட்டு இப்படி சாய்ச்சி விட்டிங்கன்னா க்ளோஸ் ஆகிடும். அதனால் இட வசதி வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இடம் வந்து ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு. சோஃபா போட்டு இங்கே டிவி யூனிட் நீங்கள் வச்சுக்கலாம். டிவி யூனிட் எப்படி வேணாலும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். லென்த் வேணாலும் இந்த பக்கமும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே மாடுலர் கிச்சன், ஃபுல்லி ஃபர்னிஷ்டு ஒரு வீடு. கிச்சனில் கபோர்டில் நிறைய இவங்க பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நிறைய வேலைகள் இவங்க அப்பார்ட்மெண்ட் வாங்கினதுக்கப்புறம் இவங்க நிறைய வேலை பண்ணியிருக்காங்க. ஃபோர் இயர்ஸ் ஓல்டு வீடு, ஃபோர் இயர்ஸ் ஓல்டு வீடு. இப்போ நம்ம வாங்கிட்டு நீங்கள் ரெண்டுக்கு விட்டுறீங்க அப்படின்னா ஒரு eight thousand to nine thousand போகும். கபோர்டும் பாருங்கள். இதில் வந்து ஹால்லே ஒரு சின்ன வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு common bathroom, western type common bathroom.
Western type. இது ஒரு காமனுக்கு அப்புறம் உள்ளே வந்தீங்கன்னா ஒரு சின்ன பெட்ரூம். இது ஏஜ்டு பீப்புள் இருந்தாலும் வச்சுக்கலாம், குழந்தைங்களுக்கு ஸ்டடி ரூமாகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். நிறைய ஸ்டோரேஜ் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பெரிய கபோர்ட் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் குழந்தைங்களோட ரூமாக நீங்கள் வைக்கும்போது இது நீங்கள் கபோர்டாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லை பூஜை ரூம் பூஜை ரூமாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பூஜை கபோர்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். என்னங்க பாருங்கள், இலை வைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து ஒரு பெரிய கபோர்டு, நல்ல பெரிய கபோர்டு. இல்லை இந்த கபோர்டையும் நீங்கள் பூஜையாக யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் அதான் இருந்தவங்க ஏற்கனவே இருந்தவங்க இதை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதையும் பூஜைக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், பூஜை ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு bedroom with balcony with attach bath plus wardrobe நல்லா பண்ணியிருப்பாங்க. நல்லா செலவு பண்ணி வந்து வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. பார்த்துடலாம். பால்கனி இருக்குது, துணி காய போடுறது பால்கனி. வார்ட்ரோப் பாருங்கள், உள்ள பீரோ எடுத்துகிட்டு வந்து வச்சு இடம் வந்து பெருசாக அடைச்சிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. வார்ட்ரோப் டீசெண்டாக அவங்களே பண்ணியிருக்காங்க. கலரும் வந்து அந்த வுட்டு கலர்லேயே சூஸ் பண்ணியிருக்காங்க, கலரிங் கொடுக்காம. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. வித்து கிளாஸ் இருக்குது உங்களுக்கு, மேக்கப் கிளாஸோட பார்த்தீங்கன்னா தெரியும், மேக்கப் கிளாஸோட கொடுத்துருக்காங்க. With attach bathroom. இந்த பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஒரு காம்பேக்டான வீடு தான். இவங்க விஜிஎன் கட்டும்போதே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் வந்து இவங்க கட்டினாங்க. கீழே வந்து கார் பார்க்கிங், ஒரு கவர் கார் பார்க்கிங். இது வந்து பால்கனி, துணி காய போடுறதுக்கு இதெல்லாம் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கீழே பாருங்கள், எல்லாருமே சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணி பண்ணியிருப்பாங்க. இந்த மழை தண்ணி படாமல் இருக்கிறவங்களாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மேலே அப்படியே நீங்கள் துணி காய போட்டலாம். இல்லை நான் இதுக்கு மேலே நான் வந்து எனக்கு துணி காய போடுறதுக்கு இடம் அதிகமாக வேணும் அப்படின்னா நம்ம ஃபோர்த்து ஃப்ளோரில் இருக்குது, அதுக்கு மேலே வந்து ஓப்பன் டெரஸ், அங்கே போயிட்டு நீங்கள் கொடி கம்பம் கட்டிட்டு அங்கேயும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கார் பார்க்கிங் கீழே போய் பார்த்துடலாம். கார் பார்க்கிங் நான் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நான் இப்போ வாடகை வீட்டில் இருக்கேன், பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் வாடகை கொடுத்துட்ருக்கேன். என்னோடய குழந்தைங்க ஆப்போசிட்டில் சின்மையா ஸ்கூலில் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் இது சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி. இல்லை நான் வந்து ஸ்டேஷன் ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது இங்கேருந்து, ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர். நான் பரவாயில்ல ஸ்டேஷன்லேருந்து நான் வேலைக்கு வந்து டவுன் உள்ளே போகிறேன், சிட்டி உள்ளே போகிறேன். நான் சிட்டியில் நாற்பது ரூபா முப்பது ரூபான்னு வாடகை கொடுத்துட்ருக்கேன், இருபத்தாயிரம் கொடுத்துட்ருக்கேன். எதிரிலே குழந்தைங்க படிக்கிறதுக்கு ஸ்கூல் இருக்குது, டுவெல்த் வரைக்கும் இருக்குது, சிபிஎஸ்சி ஸ்கூல். அதனால் இங்கே சேர்த்துட்டு இந்த வீடு நான் வாங்குறதுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் எனக்கு டேக்ஸ்க்காக நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், எனக்கு ஒரு வீடு வேணும்னு பார்க்குறவங்களுக்கு ஒரு சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். நல்ல ஒரு property, rarely used, four years old. ஆப்போசிட்டில் க்ளப் ஹவுஸும் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதுவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மெயின்டெனன்ஸ் தௌசண்ட் ருபீஸ் மந்த்து. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. இப்போ வந்து கார் பார்க்கிங் நம்ம பார்த்துடலாம். தௌசண்ட் ருபீஸ் இப்போதைக்கு மெயின்டெனன்ஸ் வாங்குறாங்க. அசோசியேஷன் ரூம் இது.
அப்படியே நீங்கள் வந்து இங்கே செஸ் ரூம்னு ஒன்று இருக்குது. செஸ் விளையாடுறது குழந்தைங்களுக்கு செஸ் ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. உள்ள கேரம் அண்டு செஸ் இருக்குது. டேபிள் டெ டிரைவருக்கு தனி ரூம், டிரைவர் ரூம் கொடுத்துருக்காங்க. ஜிம் ரூம் இருக்குது. எதுவும் ஓப்பனில் இல்லை. ஜிம் உள்ள எக்யூப்மெண்ட் இருக்குது. வெளியில் க்ளப் ஹவுஸ் இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது பம்ப் ரூம். கார் பார்க்கிங் இப்படி தான் இருக்கும். எந்த கார் பார்க்கிங் அலாட்மெண்ட் நான் காமிச்சிடுறேன், நானும் பார்த்துட்ருக்கோம். கார் பார்க்கிங் இதுதான். நல்ல கீழே வந்து ஸ்பேஸ் இருக்குது. குழந்தைங்க சைக்கிள் ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் வெளியில் வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கெல்லாம் ஸ்பேஸ் இருக்குது. அப்படியே நீங்கள் வந்து அண்டர் கிரவுண்ட் கார் பார்க்கிங் இங்கே கொடுத்துருக்காங்க. நான் ஆப்போசிட்டில் ஸ்கூல் காமிக்கிறேன். இந்த பக்கம் நல்லா வெளிச்சமாக இருக்குது. அதுதான் வந்து விஜிஎன் சின்மயா ஸ்கூல். இந்த காம்பவுண்டு தான் விஜிஎன் சின்மயா ஸ்கூல். உங்களுக்கு ஆப்போசிட்டில் அப்படி நிறைய கடைகள்லாம் வெளியில் இருக்குது. இதுதான் வந்து கார் பார்க்கிங். அவங்களோட அலாட்டட் கார் பார்க்கிங் வரும். இந்த இடம் தான் கார் பார்க்கிங் நிறுத்திட்டு பக்கத்தில் வந்துட்டு பைக் பார்க்குன்னு நிறுத்திக்கலாம் நீங்கள். கார் ப்ளஸ் பைக் பார்க்கிங் இங்கே இருக்குது. பைக்கு சைக்கிள்லாம் நிறுத்துறதுக்கு இடம் இருக்குது. பின்னாடியும் கொஞ்சம் இடம் இருக்குது, அதுலேயும் நிறுத்திக்கலாம் நீங்கள். இந்த பக்கம் அவங்களோட பைக்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. இது மாதிரி நீங்களும் நிறுத்திக்கலாம் சைடில் கார் பார்க்கிங் இடம் வரும்.